أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات والقانتين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் வற்றா பெருங்கருணையும் சாந்தியும் சமாதானமும் இந்த உலகத்திற்கு ஒரு அருட்கொடையாம் நம் உயிரினும் மேலான எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் சொல் செயல் அங்கீகாரம் தம்மால் இயன்றவரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள் மீதும் சஹாபிய பெண்மணிகள் மீதும் மற்றும் நம் மீது கடமையாக்கப்பட்ட இந்த ஜும்மா தொழுகை நபி வழியில் அமைத்து கொள்ள வேண்டும் என்ற உயரிய நோக்கில் இங்கு ஒன்று குழுமிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்றுலவட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த அழகான தருணத்திலே ஈசப்ன மரியம் என்ற தலைப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. மரியம் அவர்களுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ற தலைப்பு. இந்த தலைப்பு வழங்குவதற்கான நோக்கம் என்னவென்று சொன்னால், பெரும்பாலான முஸ்லிம்கள் அவர்களின் அறியாமையின் காரணத்தினால் எந்த முஸ்லிம்கள் வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை உளப்பூர்வமாக ஏற்றிருக்க வேண்டுமோ, அவர்களின் அறியாமையின் காரணத்தினால் அவர்களிடத்திலிருந்து வரக்கூடிய வார்த்தையாக என்னவாக இருக்கிறது என்று சொன்னால், எப்படி முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் இறைவனோ, எப்படி மாற்று மதத்தில் இருக்கக்கூடிய இந்து சகோதரர்களுக்கு வேறு கடவுள்களோ, அதே போன்று கிறிஸ்துவ சமுதாய மக்களுக்கு ஜீசஸ் ஈசா நபி கடவுளாக இருக்கிறார் என்பதை யார் லா இலாஹா இல்லல்லாஹை ஏற்றிருக்கிறார்களோ அவர்களில் பல்வேறு முஸ்லிம்கள் சொல்லக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இன்னும் ஒரு சாரார், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, ஆனால் அவர்கள் ஏற்றிருக்கிறார்களே கொள்கை, அல்லாஹுடைய மகனாக ஈசா இருக்கிறார், அல்லாஹுடைய மனைவியாக மரியம் இருக்கிறார், அதிலும் பல சாரார்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வை நம்பக்கூடியவர்கள் சிலர் இருக்கிறார்கள், ஈசா நபியை நம்பக்கூடியவர்கள் சிலர் இருக்கிறார்கள், ஈசா நபியுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வாக இருக்கிறார்கள் என்று நம்பக்கூடியவர்களும் அதில் இருக்கிறார்கள்.
இது எதுக்கு சொல்றோம்னு சொன்னா, முஸ்லிம்களில் சிலர் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால், அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களே அந்த தவறான கொள்கை, அதை ஆமோதிக்கும் விதமாக, அதை அங்கீகரிக்கும் விதமாக அவர்களுக்கு நடைபெறுகின்ற திருவிழாக்களில், அவர்கள் கொண்டாடுகின்ற விழாக்களில் அதை நானும் ஆதரிக்கிறேன், வழிமொழிகிறேன் என்பதன் அடிப்படையிலே அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதையும் அவருடைய கொண்டாட்டங்களை ஆமோதிக்கிற வேலைகளையும் செய்யக்கூடிய ஒரு அவல நிலை இருப்பதினால் இந்த தலைப்பை பற்றி எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த தலைப்பை பற்றி பேசுங்க. அவருடைய வரலாறுகள், ஈசாவுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறும் சரி, ஈசா நபியுடைய வரலாறும் சரி, திருமறையினுடைய பல்வேறு இடங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஏராளமான படிப்பினைகளை நமக்கு வழங்கி இருக்கிறது. அதையெல்லாம் நாம் சிந்திக்காமல், அதையெல்லாம் நாம் படிக்காமல், அதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளாமல், அதனுடைய விளைவாகத்தான் இந்த அறியாமை செயல்களை செய்து கொண்ட வண்ணம் முஸ்லிம் சமூகம் மாறி இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது, அத்தகுசு அஹ்பாருஹும் வ ரஹ்பாஹும் அர்பாபன் மின் தூனில்லாஹி வ மசீஹ் இப்ன மரியம். அவர்கள் அல்லாஹ்வை அன்றி தமது மத போதகர்களையும் ஃபாதிரிகளையும் மரியமின் மகன் மசீயையும் கடவுளாக்கினார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், அவர்களுடைய மத ஃபாதரிமார்களை, மத போதகர்களை, மரியமுடைய மகன் ஈசாவை அவர்கள் கடவுளாக்கினார்கள். ஒமா உமிரு இல்லா லியாபுது இலாஹன் வாஹித். அவர்கள் கடவுளாக்கி இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹ் ஒரே ஒரு கடவுளை மட்டும் வணங்குமாறு கட்டளையிடப்பட்டுள்ளான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில சொல்றான், அவங்க மத போதகர்களை கடவுளுங்கிறாங்க, ஃபாதரிமார்களை கடவுளுங்கிறாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம கடவுளுன்றாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளை ஈசாவை கடவுளுங்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு கடவுளாகிய இறைவனுமாகிய அல்லாஹ்வை வணங்குமாறு கட்டளையிடப்பட்டுள்ளார். மேலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில சொல்கிறான், லா இலாஹா இல்லாஹுவ, அவனுக்கு நிகராக வணக்கத்திற்குரியவர் யாரும் இல்லை. சுப்ஹானஹு அம்மா யஸ்குரூன், அவர்கள் எதையெல்லாம் இணை கற்பிக்கிறார்களோ, அவர்கள் யாரையெல்லாம் இணையாக கருதுகிறார்களோ அவர்களை விட்டும் அல்லாஹ் தூயவனாக பரிசுத்தமானவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறானே.
இன்றைக்கு ஜீசஸை, ஈசா நபியை கடவுளாக எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய முஸ்லீமும் சரி, அல்லது அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து ஆமோதிக்கக்கூடிய முஸ்லிம்களாக இருந்தாலும் சரி, இந்த வசனத்திற்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே கேள்வி எழுப்புகிறான். நீங்க இணை கற்பிக்கிறீங்களேப்பா, நீங்க ஜீசஸை கடவுள்ன்றீங்களேப்பா, இன்ன பிற கடவுள்களை இணை கற்பிக்கிறீங்களேப்பா, அவர்கள் எல்லாம் வணக்கத்திற்குரியவன் இல்லை. உங்களுடைய வணக்கத்திற்குரிய இறைவன் ஒரே ஒரு இறைவனாக அல்லாஹ்வாக இருக்கிறான். அவனை வணங்குமாறு தான் நீங்கள் கட்டளையிடப்பட்டுள்ளீர்கள். அவனுக்கு இணையாக யாரும் இல்லை. நீங்கள் இணை கற்பிக்கவற்றவற்றில் கூட அதிலிருந்து அவன் தூய்மையானவனாக பரிசுத்தமானவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே சொன்னார்கள், அவருடைய மரண தருவாயிலும் அதிகம் போதித்தார்கள், லஅனல்லாஹு யூதவ நசாரா, யூதர்களையும் நசாரக்களையும் அல்லாஹ் சபிப்பானாக. எதற்கு? அவர்கள்தான் தங்களுடைய நபிமார்களுடைய அடக்க ஸ்தலங்களை வணக்க ஸ்தலங்களாக மாற்றினார்கள். அவர்கள்தான் தங்களுடைய நபிமார்களை இறைவனுடைய அந்தஸ்தில் கொண்டு போய் வைத்தார்கள். அவர்கள்தான் அல்லாஹ்வுக்கு இணையாக அல்லாஹ்விற்கு பிள்ளை இருப்பதாக கருதினார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய மரண தருவாயிலும் கடுமையாக எச்சரித்த செயல்தான் இன்றைக்கு happy Christmas, happy Good Friday, happy Jesus birthday என்று யாரெல்லாம் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்களோ அவர்களுக்கு தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், லஅனல்லாஹு யூதவ நசாரா, அல்லாஹ் யூதர்களையும் நசாராக்களையும் சபிப்பானாக. அவர்களுக்கு எத்தகைய சிறப்புகளை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாமுக்காகட்டும் மரியம் அலைஹிஸ்ஸலாமுக்காகட்டும் அல்லாஹ் எந்த அளவுக்கு அந்தஸ்துகளையும் சிறப்புகளையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே வழங்கியிருக்கிறான். ஆனால் அதை பற்றியெல்லாம் பேசாமல், அதை பற்றியெல்லாம் சிந்திக்காமல், அதிலிருந்தெல்லாம் படிப்பினை பெற்று தங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிக்காமல் முஸ்லிம் சமூகம் எங்கு சென்று கொண்டிருக்கிறது? எதன் பக்கம் நகர்ந்து கொண்டிருக்கிறது? எதன் மூலம் அல்லாஹுக்கு இணை கற்பிக்க முடியுமோ அவர்கள் இணை கற்பிக்கக்கூடிய விஷயங்களில் வாழ்த்துக்களை தெரிவித்து அதை ஆமோதித்து நீங்கள் செய்யக்கூடிய செயல் சரிதான், ஈசா நபி கடவுள்தான், ஈசா நபியுடைய தாயார் மரியம் அலைஹிஸ்ஸலாம் கடவுள்தான் என்ற செயல்களை யார் செய்கிறார்கள்? யார் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறார்களோ, யார் அதை ஆமோதிக்கிறார்களோ, யார் அதன் மூலம் அவருடைய கருத்துக்களை வழிமொழிகிறார்களோ அவர்கள் அதையும் செய்கிறார்கள் என்பதுதான் இதில் வந்து யதார்த்தம். அல்லாஹுடைய தூதர் எப்படி சொன்னாங்க?
லா துத்துரூனி, என்னை உயர்த்தி விடாதீர்கள். எது போன்று உயர்த்தி விடாதீர்கள்? கமா அத்ரன் நசாரா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசாவை எப்படி அந்த நசாராக்கள் புகழ்ந்து கடவுளுடைய நிலைக்கு உயர்த்தினார்களோ அது போன்று என்னை புகழ்ந்து உயர்த்தி விடாதீர்கள் சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், இன்னமா அனா அப்துஹு, நான் அல்லாஹ்வுடைய அடியானாக இருக்கிறேன் சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபகூலு, நீங்கள் என்னை சொல்வதாக இருந்தால், என்னை புகழ்வதாக இருந்தால் எப்படி தெரியுமா புகழணும்? அப்துல்லா, அல்லாஹ்வினுடைய அடியார், வரசூலஹு, அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார் என்று இது போன்று புகழுங்கள் என்று சொல்லிக் கொடுத்த அல்லாஹ்வுடைய தூதருடைய உம்மத்துகளாக இருக்கக்கூடிய நாம் எந்த விதத்திலும் அல்லாஹ்வுக்கு இணையாக்கப்பட்டு விடக்கூடாது என்பதிலே கரு கண்ணும் கருத்துமாக இருக்க சொல்லக்கூடிய மார்க்கத்திலே இருந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நிலை என்னவாக இருக்குது? சர்வசாதாரணமாக பல மாற்று மத சகோதரர்களின் திருவிழாக்களுக்கும் பண்டிகைகளுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறோமே, அதை ஸ்டேட்டஸ்களாக வைக்கிறோமே, சிந்திச்சு பார்க்க வேணாம். நம்ம எதை சொல்கிறோம், அந்த கருத்து எதை விளக்குது, எதை நாம் அதை ஆதரிக்கிறோம், எதை ஆதரிக்க வேண்டாம், மார்க்கம் எதை நமக்கு கற்றுத்தருகிறது, எதை விட்டு விலகி இருக்க சொல்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? மார்க்கம் எந்த அளவுக்கு அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய விஷயத்திலே கடுமையாக நடந்து கொள்வது என்பதையெல்லாம் நமக்கு தெரியும். மார்க்கம் இணை வைப்பை எப்படி பார்க்கிறது, இறை நிராகரிப்பை எப்படி பார்க்கிறது என்பதை விஷயமெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அதை பற்றி யோசிக்காமல் நம்முடைய வார்த்தைகளும் நம்முடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்களும் வெளிப்படுத்துகிறது என்று சொன்னால் அதற்கு யார் பொறுப்பேற்பது? அதற்கு யார் மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே பதில் சொல்வது? சிந்திச்சு பார்க்க வேண்டாம். நம்முடைய வாழ்க்கையை அது சரிப்படுத்த வேண்டாம். நம்முடைய சொல்லக்கூடிய கருத்துக்களிலே இணை வைப்பினுடைய சாயல் கூட அதிலே வந்துவிடக் கூடாது என்பதிலே கவனம் வேண்டாம். அவருடைய வரலாறிலே எவ்வளவு படிப்பினைகளை அல்லாஹ் வைத்திருக்கிறான். மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, ஈசா நபி அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அவருடைய வாழ்க்கையிலே ஏராளமான படிப்பினைகளையும் ஏராளமான நமக்கான பாடங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வைத்திருக்கிறான். எந்த அளவுக்கு அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான், நீங்கள் செய்கின்ற இந்த விஷயத்தை அல்லாஹ் எந்த அளவுக்கு எச்சரிக்கை செய்கிறான் என்று சொன்னால், லக்கது கஃபரல் லஸீன காலு இன்னல்லாஹ ஹுவ மஸீஹு இப்னு மரியம், மரியமுடைய மகன் மசீஹ் தான் அல்லாஹ் என்று கூறியோர் ஏக இறைவனை மறுத்து விட்டனர். யாரெல்லாம் ஈசா நபியை ஈசா அலைஹிஸ்ஸலாமை கடவுள் என்று சொல்கிறார்களோ, அதை ஆமோதிக்கும் விதமாக கருத்துக்களை வெளிப்படுத்துகிறாரோ, அவர்கள் அல்லாஹ்வை மறுத்து விட்டனர். சொல்லிவிட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், குல் நபியை நீங்கள் கேளுங்கள், ஃபமன் யும்லிகுல் மின்னல்லாஹி ஷையா அன் அரத அன் யுஹ்லிகுல் மஸீஹ் இப்னு மரியம வ உம்மஹு வ மின்லா ஃபில் அர்லி ஜமீயா. மரியமுடைய மகன் மசீயையும் அவருடைய தாயார் மரியமையும் அவ் ஒட்டுமொத்த உலக மக்களையும் அல்லாஹ் அழிக்க நாடிவிட்டால் அதை தடுக்க யாராவது சக்தி பெற்றிருக்கிறார்களா? நபியை கேளுங்க. யார் அல்லாங்கிற நீ? யாரை கடவுள்னு சொல்ற? மசிய ஈசாவை கடவுளுங்கிறியா? ஈசாவுடைய தாயார் மரியம கடவுளுங்கிறியா? அல்லாஹ் கேள்வி எழுப்புகிறான். நீங்கள் மசியை கடவுள் என்று சொன்னாலும் சரி, மசியுடைய தாயார் மரியமை கடவுள் என்று சொன்னாலும் சரி, அவர்களையும் அவர்களோடு சேர்ந்தவர்களையும் உலக மக்கள் அனைவரையும் அல்லாஹ் அழிக்க நாடிவிட்டால் அதை தடுக்கக்கூடியவர் யாராவது இருக்காங்களா? நபியை கேளுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். மேலும் இவர்கள் யாரை வழிபட்டு கொண்டிருக்கிறார்களோ, யாரை நபி என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களிடத்தில் அல்லாஹ் நாளை மறுமையில் கேட்பான், நீங்க கடவுள்னு அல்லாஹ் கிட்ட சொல்ல சொன்னீங்களா? அல்லாஹ்வை தவிர நான் கடவுள்னு சொல்ல சொன்னீங்களா? அல்லாஹ்வுடைய பிள்ளையாக நான் இருக்கிறேன்னு சொல்ல சொன்னீங்களா? நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே நாளை மறுமையிலே அல்லாஹ் கேள்வி கேட்பான். அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே பேசும் பொழுது சொல்கிறான், வைஸ காலல்லாஹு யா ஈசா இப்னு மரியம், மரியமின் மகன் ஈசாவே. அல்லாஹ் கேள்வி கேட்கிறான். கேட்டுவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், அன்த ஃபலன் லின்னாசி யக்ஸூனி வ உம்மி இலாஹீன மின் தூனில்லா, அல்லாஹ்வை இன்றி என்னையும் தாயாரையும் கடவுளாக்கி கொள்ளுங்கள் என்று மக்களுக்கு கூறினீர்களா? அல்லாஹ்வை விட்டுட்டு என்ன என்னுடைய தாயாரை கடவுள் ஆக்கி கொள்ளுங்கள் என்று நீங்கள் கேட்டீர்களா? சொன்னீங்களா? மக்கள்கிட்ட அறிவுறுத்தினீங்களா? உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர் பதிலளித்தார், சுப்ஹானக்கல்லாஹ், அல்லாஹ் நீ தூயவன். சொல்லிவிட்டு அவர் சொல்கிறார், மா யகூனு லி அன் அகூலு மா லைஸ லில் பில் ஹக், எனக்கு தகுதி இல்லாத வார்த்தையில் சொல்ல நான் உரிமை படிக்கவில்லை, அது எனக்கு தகுதியே இல்லையே. யாரை இவங்க ஈசா நபியை கடவுள் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் பதிலளிக்கிறார்கள், நான் அந்த வார்த்தையை சொல்ல தகுதி இல்லாதவன், உரிமை இல்லாதவன், நான் எப்படி சொல்லுவேன்? சொல்லிவிட்டு அவர் சொல்வார், இன்ன குன்து ஃபல்துஹு ஃபகத் இல்ம்துஹு, நான் அவ்வாறு கூறியிருந்தால் நீ அதை அறிவாய், என்னுடைய உள்ளத்தில் எது இருப்பது என்பதை நீ அறிவாய், உன்னுடைய உள்ளத்தில் எது இருக்கிறது என்பதை நான் அறிய மாட்டேன் என்று நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பதில் உரைப்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், நேரான வழி எது, தீமையான வழி எது, இணை வைப்பு எது என்று அல்லாஹ் இப்படி பாடம் நடத்தி காட்டுறானா இல்லையா? ஈசாவை கடவுளாக யார் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களையும் நாளை நபி ஈசா அலைஹிஸ்ஸலாமையும் மறுமையிலே அல்லாஹ் முன்னாடி நிற்க வச்சு அவரிடத்துல கேட்பானா, அல்லாஹ் நீயும் உன்னுடைய தாயாரையும் வணங்க சொல்லி நீ சொன்னியா? அவருடைய பதில் என்னவாக இருக்கும்? சுபானக்கல்லா, எல்லாம் நீ தூயவன், உன்னிடத்துல உன்னுடைய அடையாளத்தை உன்னுடைய இடத்தை நான் அதுக்கு தகுதி இல்லாத ஒரு விஷயத்தை நான் எப்படி சொல்லுவேன்? நான் சொல்லி இருந்தேன்னு சொன்னா நீ அதை அறிவாய். நபியாக இருந்தாலும் அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய விஷயங்களை யாராவது செய்தார்கள் என்று சொன்னால் அந்த அல்லாஹ் எந்த அளவுக்கு கோபப்படுவான் என்பதை விலகிக் கொண்டு அவருடைய இயலாமையை அவருடைய அறியாமையாக இருப்பதாக எந்த அளவுக்கு அல்லாஹ்விடத்தில் பணிந்து சரண்டராய் அவர் விளக்குகிறார். பார்த்தீங்களா? நாம என்ன நினைச்சிட்டு ஸ்டேட்டஸ் வைக்கிறோம்? நாம என்ன நினைச்சிட்டு வாழ்த்து தெரிவிக்கிறோம்? இதன் அடிப்படையில் நம்முடைய ஈமானை பறிகொடுத்து விட்டு ஒரு மனத நில நல்லிணக்கத்தை நாம் பேண வேண்டுமா? சிந்திச்சு பார்க்க வேண்டாம், கவனிக்க வேண்டாம். இந்த விஷயத்துல நம்முடைய பிள்ளைகளுக்கு இது போன்ற விஷயங்களை சொல்லித்தர வேண்டாம். இதையெல்லாம் நாம் இந்த போன்ற விஷயங்களிலே நாம் கவனம் செலுத்துகிறோமா? மேலும் அல்லாஹ் அவர்களுக்கு எத்தகைய சிறப்புகளை வழங்கியிருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே அவர்களை பற்றி சொல்லும் பொழுது ஒட்டுமொத்த உலக மக்கள் இறை நம்பிக்கையாளர் அனைவருக்கும் முன்னாதாரமாக மரியம் அலைஹிஸ்ஸலாமை அல்லாஹ் பாடம் பிடித்து காட்டுறான். ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளர்களுக்கும் யாரெல்லாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்குமாக முன் உதாரணமாக எடுத்து காட்டாக நபிமார்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் முன் உதாரணமாக இரண்டு பெண்மணிகளுக்கு முன் உதாரணம் கூறுகிறான். யார் யாரு? ஒன்று ஃபிரௌனுடைய மனைவியாக இருக்கக்கூடிய ஆசியா அலைஹிஸ்ஸலாம், இன்னொன்று ஈசா நபியுடைய தாயாராக இருக்கக்கூடிய மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் முன் உதாரணமாக கூறுறான். இதுல எவ்வளவு பெரிய படிப்பினை இருக்குது, நம்ம சிந்திச்சு பார்க்கிறோமா? அதற்கு முன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதே வசனத்திற்கு முன்னால் தொடர்ச்சியாக முன்னாடி ரெண்டு பெண்மணிகளை ஒட்டுமொத்த இறை நிராகரிப்பாளருக்கு முன்னுதாரணமாக காட்டுறான். யாரை காட்டுறான்? நபிமார்களுடைய மனைவியாக இருக்கக்கூடிய நூஹ் நபியுடைய மனைவியையும் லூத் நபியுடைய மனைவியையும் முன்னுதாரணமாக காட்டிவிட்டு சொல்கிறான், இவர்கள் ஒட்டுமொத்த காபிர்களுக்கும் இறை நம்பிக்கை அற்றவர்களுக்கும் இறை நிராகரிப்பாளர்களுக்கான முன்னுதாரணம், ஒரு கெட்ட முன்னுதாரணம். யாரு? யார் அல்லாஹ்வை ஏற்று அதன்பால் மக்களை அழைக்க தூதர்களாக நியமிக்கப்பட்டார்களோ அந்த தூதருடைய மனைவிகள் காபிர்களுக்கு முன் உதாரணம், தீமையானவர்களுக்கு முன் உதாரணம், நரகத்தில் செல்லக்கூடியவர்களுக்கு முன்னுதாரணம்.
இந்த சைடு அப்படி அல்லாஹ் படம் பிடித்து காட்டுகிறான். ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளராக இருக்கக்கூடிய அன ரப்புக்குமுல் ஆலா என்று கொக்கரித்து கொண்ட கொடுங்கோலனுடைய ஆட்சியாளருடைய மனைவி ஆசியா அலைஹிஸ்ஸலாம் ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளருக்கும் முன் உதாரணம். ஈசா நபியுடைய தாயாராக இருக்கக்கூடிய மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒட்டுமொத்த இறை நம்பிக்கையாளருக்கும் முன் உதாரணம். நாம நினைப்போம் அவர் ஈசா நபியுடைய தாயார் அதனால அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்தானா, நபியுடைய தாயாராக இருக்கக்கூடியதுனால அவங்களுக்கு அந்த அந்தஸ்தை கொடுத்தானா? அல்லாஹ் அவரிடத்தில் பேசும் பொழுது ஈசா நபியை பற்றி நற்செய்தி சொல்வதற்கு முன்னால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், அகிலத்துள் உள்ள அனைவருக்கும் முன் உதாரணமாக அல்லாஹ் உங்களை எடுத்துக்காட்டாக சொல்லியிருப்பதாக ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாமுக்கு சொல்ல சொல்றான். ஏன் அல்லாஹ் அந்த நிலையை கொடுத்தான்? அவர்கள் வணக்கத்திலே ஊறி இருந்தார்கள், வணக்கத்திலே நிலைத்திருந்தார்கள், அல்லாஹுக்கு அடிபணிவதிலே நிலைத்திருந்தார்கள், அவர்கள் கற்பு ஒழுக்கம் மிக்கவராக இருந்தார்கள் என்ற அவருடைய பண்புகளை எல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பட்டியலிட்டு காட்டுகிறான் என்று சொன்னால் இதில் நமக்கு படிப்பினை இல்லை. நபியுடைய மனைவியாக இருந்தாலும் அவர் இறை நிராகரிப்பில் இருந்தால், அல்லாஹ்வை மறுத்து இருந்தால், அவர் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தால், அவர் நபியுடைய மனைவியாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலே அவருக்கு எந்த அந்தஸ்தும் இல்லை. அதே அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ்வை ஏற்று அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இருந்தால், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டவராக இருந்தால், அல்லாஹ்வின் பாதையிலே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பவராக இருந்தால், அவர் கொடுங்கோல் ஆட்சியாளருடைய மனைவியாக இருந்தாலும் சரி, அவர் தூதருடைய தாயாராக பின்பு மாறுகிறார், அதற்கு ஒரு நல்லடியாராக இருந்தாலும் சரி, அவர் ஒட்டுமொத்த உலக மூமின்களுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால் இதில் படிப்பினை இல்லையா நமக்கு? எந்த அளவுக்கு அற்புதங்களை அல்லாஹ் அவருக்கு வழங்கினான், எந்த அளவுக்கு அற்புதத்தை தந்தான். ஈசா நபி அவர்கள் பிறந்த விதமே ஒரு அற்புதமான, ஒரு தந்தையினுடைய துணை இல்லாமல், ஒரு ஆணுடைய துணை இல்லாமல் அல்லாஹ்வினுடைய ஏற்பாட்டினால் பிறந்த குழந்தை நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம். தாயின் அவங்க கேட்கிறாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவருக்கு நற்செய்தி சொல்றாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம்ட்ட சொல்றாங்க, இது போன்ற ஒரு நற்செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு தந்திருக்கிறான் என்று சொல்லும் பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், நான் நடத்தை கெட்டவள் இல்லாமல் இருக்கிறேன், எனக்கு கணவன் துணையில் திருமணமாகல, இந்த நிலையில் எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? அல்லாஹ் நாடினால் நடக்கும் என்பதை இந்த விஷயத்தில் அல்லாஹ் விளக்குறான். மேலும் எந்த அளவுக்கு அற்புதங்களை அவர்களுக்கு வழங்கியிருந்தான்.
எந்த அளவுக்கு அற்புதம்! நபி அவர் குழந்தையாக இருக்கும் பொழுதே ஈசா நபிக்கு அல்லாஹ் நபித்துவத்தை வழங்குகிறான். அவர் குழந்தையாக இருக்கும் பொழுதே, தொட்டில் குழந்தையாக இருக்கும் பொழுதே பேசக்கூடிய ஒரு பண்பை, அந்த அற்புதத்தை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருக்கிறான். ஏகப்பட்ட அற்புதங்கள் வழங்கப்பட்ட நபியாக அவர் இருக்கிறார். எந்த அளவுக்குன்னு சொன்னா, அவங்க குழந்தை ஈன்றெடுத்த உடனேயே அந்த இறை நிராகரிப்பாளர்கள்லாம் அவர்களை சூழ்ந்து கொண்டு, நீ என்ன வேலை செஞ்ச, நீ என்ன செஞ்ச, உனக்கு திருமணமாகல, அப்போ எப்படி உனக்கு குழந்தை பிறந்தது என்று அவர்கள் மீது ஒரு அவப்பழியை சுமத்த நேரிடும் பொழுது அவர் தொட்டில் குழந்தையாக இருக்கும் பொழுது பேசுகிறார், நான் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறேன், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுத்திருக்கிறான். மேலும் எத்தகைய அற்புதங்களை எல்லாம் அல்லாஹ் அவருக்கு வழங்கியிருந்தான். இன்னும் ஒரு விஷயத்தில் என்ன விளங்குதுன்னு சொன்னா, இன்னைக்கு பல்வேறு அல்லாஹ்வினுடைய பெயரை சொல்லிக்கொண்டு ஏமாற்றக்கூடியவர் என்ன சொல்றாங்க, என்னால் இந்த அற்புதம் செய்ய முடியும், இந்த அற்புதத்தை நான் செய்ய முடியும், என்னால் ஏதாவது அற்புதங்களை நிகழ்த்தி காட்ட முடியும். இன்னைக்கு அவுளியான்றாங்க, வலிமார்கள்ன்றாங்க, என்னை பெரியாள் உலமாக்கல் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். அவர்கள் சொல்லக்கூடிய நிலை என்னவா பார்க்கிறோம்? பல்வேறு அற்புதங்களை என்னால் நிகழ்த்த முடியும், என்னால் செய்ய முடியும் என்று வாதிடக்கூடியவர்கள் மத்தியில நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். ஒரு பறவையை களிமண்ணால் வடிவமைத்து அதிலே அல்லாஹ்வின் விருப்பப்படி நான் ஊதினால் அது பறவையாக மாறும் அற்புதத்தை சான்றை நான் கொண்டு வந்திருக்கிறேன். நீங்கள் உங்களுடைய வீட்டிலே என்ன சமைத்தீர்கள், என்ன சாப்பிட்டீர்கள், என்ன சேமித்து வைத்திருப்பீர்கள் என்பதை அல்லாஹ்வின் விருப்பப்படி நான் அதை சொல்வேன். ஒருவர் பிறவி குருடாக இருந்தால், வெண்குஷ்ட நோயாளியாக இருந்தால் அல்லாஹ்வின் விருப்பத்தின்படி அவர்களை நான் குணப்படுத்துவேன். இது எல்லாம் எனக்கு சான்றாக அற்புதங்களாக வழங்கப்பட்டிருக்கிறது என்று ஈசா நபி சொன்னதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இதுல என்ன நமக்கு படிப்பின? அல்லாஹுடைய தூதராக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒரு சில அற்புதங்களை சான்றுகளை செய்கிறார்கள் என்று சொன்னால் அது அல்லாஹ்வின் விருப்பத்தின்படியே நடக்குமே தவிர வேறு யாராலும் அதை நிகழ்த்த முடியாது. அவர் ஒவ்வொரு வார்த்தையும் அதிலே ஜோடிக்கிறார், ஒவ்வொரு வார்த்தையும் சொல்கிறார், அல்லாஹ்வின் விருப்பப்படி, அல்லாஹ்வின் விருப்பப்படி, அல்லாஹ்வின் விருப்பப்படி ஒருவர் மரணித்து விட்டால் அவரை உயிர்ப்பிக்க செய்வேன், அல்லாஹ்வின் விருப்பப்படி உங்களுடைய வீட்டிலே சமைத்து வைத்திருப்பதையும் சேமித்து வைத்திருப்பதையும் சொல்வேன், அல்லாஹ்வின் விருப்பப்படி அவர் வெண்குஷ்ட நோயாளியாகவோ பிறவி குருடாக இருந்தாலோ அதை குணப்படுத்துவேன். இதையெல்லாம் ஏன் அல்லாஹ் சொல்லி காட்டுறான்? நபியாக இருந்தாலும் அவர்களால் எந்த அற்புதங்களையும் செய்து வைக்க செய்ய முடியாது.
நபியாக இருந்தாலும் அவர்கள் கடவுளுடைய நிலையை, அல்லாஹ்வுடைய நிலையை அடைய முடியாது. இதெல்லாம் நமக்கு படிப்பினை இல்லை? இதெல்லாம் அல்லாஹ் நமக்கு படிப்பினையை வைத்திருக்கிறானா இல்லையா? மேலும் அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் அந்த காலத்து மக்கள் அவர்களை அவர்கள் நிராகரித்த பொழுது, அவர்கள் அவர்களை சிலுவறையில் அறைந்த போது, அவர்களை அவர்கள் கொல்ல சதித்திட்டம் தீட்டிய போது அவர்களும் சூழ்ச்சி செய்தார்கள், அல்லாஹும் சூழ்ச்சி செய்தான். சூழ்ச்சி செய்வதிலே அல்லாஹ் சிறந்தவனாக இருக்கிறான் என்று சொன்னானே, அவங்க யாரை வழிபடுறாங்க? ஈசா நபி இறந்தார், மீண்டும் உயிர்ப்பித்தார் என்று அவர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்? அவர்கள் ஈசா நபியை கொல்லவில்லை, அவர்கள் ஈசா நபியை சிலுவையில் அறையவில்லை. அல்லாஹ் அந்த இடத்திலே ஆள்மாறாட்டை ஏற்படுத்தி அல்லாஹ் அவரை தன்வசம் உயர்த்தினான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், நாம் அவரை நம்புறோம்னு சொன்னா, அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம்னு சொன்னா, ஈசா நபி மரணித்திட்டார், ஈசா நபி சிலுவையில் அறையப்பட்டார், ஈசா நபி மீண்டும் உயிர்ப்பித்து எழுந்தார், இதையெல்லாம் நம்ம நம்புறோமா? நம்முடைய வார்த்தை எதை வெளிப்படுத்துது? நம்முடைய வார்த்தை எதை பிரதிபலிக்கிறது? நம்முடைய வார்த்தையும் வாழ்க்கையும் குர்ஆனை பிரதிபலிக்க வேண்டாமா? நம்முடைய வார்த்தையும் நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய ஈமானை பிரதிபலிக்க வேண்டாமா? அப்போ நம்ம இதையெல்லாம் எப்படி விளங்கி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஈசா நபியை எப்படி விளங்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையிலே சொல்லும் பொழுது சொல்கிறான், நபிமார்களில் சிலரை விட சிலரை அல்லாஹ் மேம்படுத்தியிருக்கிறான், சிறப்பித்திருக்கிறான். ஆனால் இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொன்னால், அவர்கள் அல்லாஹ்வை நம்புவார்கள், நபிமார்களை நம்புவார்கள், வேதங்களை நம்புவார்கள். ஆனால் அந்த நபிமார்களுடைய விஷயத்திலே பாரபட்சம் காட்ட மாட்டார்கள். ஒரு நபியை விட ஒரு நபியை உயர்த்தியோ தாழ்த்தியோ பார்க்க மாட்டார்கள். அப்போ நாம் எப்படி இதை நாம் அணுக வேண்டும், எப்படி இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ் ஈசா இப்னு மர்யம் இந்த உலகத்திலே எந்த ஒரு மனிதனாக இருந்தாலும் தந்தையின் பெயரை சொன்று அழைக்கப்படுவார். ஆனால் ஈசா நபிக்கு மாற்றமாக ஒரு சிறப்பாக ஒரு அற்புதமாக தந்தையே இல்லாமல் தாயின் மூலம் ஈசா நபியை அல்லாஹ் பிறக்கச் செய்தான். அதை ஒரு முஸ்லீம் நம்பணும், அதை உளப்புறமாக ஒரு மனிதன் நம்பணும். அவருக்கு இஞ்சிலையும் தௌராத்தையும் கற்றுக் கொடுத்தேன் என்று சொல்கிறான், அதை நாம் நம்ப வேண்டும். அதே சமயம் அல்லாஹ் அவருக்கு பல்வேறு அற்புதங்களை அல்லாஹ்வின் நாட்டத்தின்படி அவர்களுக்கு செய்ய வைத்தான். ஒரு முஸ்லிம் அதை நம்ப வேண்டும். நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் பல்வேறு அற்புதங்களை செய்தார்கள் என்று திருமறை சொல்கிறதோ அதை நம்ப வேண்டும்.
அல்லாஹ் அவரை சிலுவையில் அறையப்படவில்லை, அவருக்கு பதிலாக ஆள்மாறாட்டம் செய்யப்பட்டு அல்லாஹ் ஈசா நபியை உயர்த்தி விட்டான் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறானே. ஈசா நபி இன்னும் உயிரோடு தான் இருக்கிறார் என்பதை ஒரு முஸ்லிம் நம்ப வேண்டும். அவள் சிலுவையில் அறையப்படவில்லை என்று நம்ப வேண்டும். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், நாளை மறுமையிலே அந்த மறுமை நாளுடைய துவக்கத்தினுடைய அடையாளமாக விளங்கக்கூடிய அடையாளங்களில் ஒன்று தஜ்ஜால் என்ற ஒரு கொடியவன் வருவான். அவனுடைய அட்டகாசமும் அட்டுழியங்களும் இந்த உலகத்திலே நிலைத்திருக்கும். அப்பொழுது ஈசா நபி வருவார். எது போன்று வருவார்? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் விளக்குகிறார்கள், குங்கும நிற ஆடையோடு, அவருடைய முடிகளிலே ஈரம் சொட்ட சொட்ட, இரண்டு வானவர்களின் மீது கைகளை வைத்துக்கொண்டு டமாஸ்கஸ் திமிஸ்கஸ் என்ற பதிகு பகுதியிலே வெள்ளை நிற மினாராவின் மேல் வந்து இறங்குவார். அது அனைவருக்கும் காட்சி ஏற்படுத்தப்படும் என்று அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே, அதை ஒரு முஸ்லீம் நம்ப வேண்டும். நம்ம ஈசா நபியை போற்றுகிறோம் என்று சொன்னால் இதுதான் மார்க்கம் எந்த வரம்புகளோடு நம்மை நடந்து கொள்ள சொல்கிறதோ அதே வரம்புகளோடு நாம் பேணி நடக்க வேண்டும். அதை மிகைப்படுத்தியோ அதை அதிகப்படுத்தியோ அவர்கள் அவர்களை கடவுள் என்ற நிலைக்கு கொண்டு சென்றார்களே அந்த அளவுக்கு நாம் சென்று விடாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வார்த்தைகளில், நம்முடைய ஸ்டேட்டஸ்களில், நாம் வாழ்த்துக்களை தெரிவிக்கும் விதத்தில் நாம் கவனமாக இருக்க வேண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதன் மூலமெல்லாம் நாம் அல்லாஹ்விற்கு இணை கற்பித்தவர்களாக, அல்லாஹ்வுக்கு இணை கருதியவர்களாக நம்முடைய நிலை மாறிவிற்கு மாறிவிடக்கூடாது, அந்த அவல நிலைக்கு நாம் சென்றுவிடக்கூடாது என்று பிரார்த்தித்தவனாக எனது முதல் உரை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.